velundu vinaiyillai velundu vinaiyillaimayilundu பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே மனமே. கங்கனுண்டு கவலை இல்லை மனமே. நீ நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றிய நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் murugan. விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றே முருகா. உலகம் என்னும் கடல் தனிலே உடல் என்னும் ஓடமது உன்னடி கரை அடையாருளுவாய் முருகா. ஓயாது ஒழியாது உன் நாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினே முருகா. அறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதாத்து எனையாளும் ஐயனே முருகா. அறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதாத்து எனையாளும் ஐயனே முருகா. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா. கந்தரனு கூதி பாடி கந்தனே உன் கழலடியை கை தொழுது கரை சேர வந்தேன் முருகா. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகா. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உங்கள் மலரடியை காணவேதான் வந்தேன் முருகா. தெள்ளுதினை மாவும் தேனும் பாந்தளித்த வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே முருகா. பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம் பலகுன்று பழமுதிரும் சோலையா முருகா. velundu vinaiyillai velundu vinaiyillaimayilundu பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே மனமே.